24 ஆண்டுகளுக்கு பின் திருக்கோவிலூர் ஸ்ரீ வீராட்டானேஸ்வரர் கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் அமைந்துள்ள இரண்டாம் வீராட்டனம் என அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ சிவானந்தவள்ளி சமேத அருள்மிகு ஸ்ரீ வீராட்டனேஸ்வரர் கோவிலானது சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட மிகவும் பழமை வாய்ந்த கோவிலாக திகழ்ந்து வருகிறது. விநாயகருக்கு ஔவையார் அகவல் பாடியதாக கூறப்படும் ஸ்தலமாகவும், தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலமாகவும், பைரவர் ஸ்தலம் என பல்வேறு சிறப்புகளை கொண்டதாக விளங்கி வரும் சிவானந்தவள்ளி சமேத வீராட்டனேஸ்வரர் கோவில் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி யாக கால பூஜைகள் நடத்தப்பட்டு மேலதாளங்கள் முழங்க புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. பின்னர் 5 நிலை கொண்ட ராஜகோபுரம், மூலவர் சன்னதி, அம்மன் சன்னதிகளுக்கும் கொடிமரத்திற்கும் என் மருந்து சாற்றி புனித நீர் ஊற்றி சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் முழங்க மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திருக்கோவிலூர் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.